ஒரு துயரச் செய்தி. தமிழக முதலமைச்சர் டாக்டர் MG Ramachandran அவர்கள் இன்று அதிகாலை 3:30 மணிக்கு இயற்கை எய்தினார் என்பதை ஆழ்ந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அவருக்கு வயது 71. தலைவர்களும் பொதுமக்களும் அஞ்சலி செலுத்துவதற்காக அன்னாரின் பூத உடல் சென்னையில் உள்ள ராஜாஜி மண்டபத்தில் வைக்கப்பட உள்ளது.
திரு MG Ramachandran அவர்கள் 1917ஆம் ஆண்டு இலங்கையில் உள்ள கண்டியில் பிறந்தார். 1936ஆம் வருடம் சதி லீலாவதி என்ற திரைப்படத்தின் மூலம் தனது திரையுலக பயணத்தை தொடங்கினார். 1977ஆம் ஆண்டு தமிழகத்தின் முதலமைச்சராக.
டேய், டிஸ்கோ வெட்டுறா.
டிஸ்கோ வெட்டினா சைடில் முடி கொஞ்சம் சேதாரமாகும், பரவாயில்லையா?
எதை வெட்டுறதா இருந்தாலும் முடிகிறேன் வெட்டு.
அப்போ வெறும் ஸ்ப்ரே மட்டும் அடிச்சுடட்டா?
அந்த மீசை எடுத்துறேன்.
ஏய், மீசல கை வச்சா வெட்டி போடுவேன். இடம் போட்ட பையன் நினைச்சியா?
நாயகன் படத்துல கூட தான் கமல்ஹாசன் மீச இல்லாம நடிச்சிருக்காரு. அவர் எத்தனை பேர் போட்டு அடிச்சிருக்காரு தெரியுமா? நீ எடுறா.
ஏய்
ஆத்தா, சீக்கிரம் முடிக்க ஒரு முடிவை சொல்லு, பிசினஸ் கெடுதுல.
காதலுக்காக அவன் அவன் உசுரை கொடுக்குறான்.
உசுர வேணா கொடுக்குறேன், முடியாது. ஏய் ஏப்ல சரி சரி, மீசை வேணா எடுக்கிறேன். ஆனால் வரம் துட்டியும் விழுக விட மாட்டேன். அதுக்கு ஒப்புக்கொண்டா எடுக்கிறேன்.
ஒன்றும் வேணாம்.
ஏன்?
யோசிச்சு பார்த்தேன், மீச எடுத்தாலும் கமலஹாசன் நல்லா தான் இருக்காரு. ஆனா உனக்கு மீச எடுத்தா கொஞ்சம் கன்றாவியா தான் இருப்ப.
அடி
முதலாளி முதலாளி, அவ தான் ஹோட்டல் கடைக்காரி.
ஏய் ஏய் போராட்டக்காரே, நிக்கடி.
யார் யா நீ?
நான் முருகன் முதலாளி சொல்லிக்கொறேன். அவனுக்கு எவ்வளவு பெரிய எதிர்காலத்தை வச்சிருந்த நீ இப்படி நாசம் பண்றே. உன் தாபா கடையில பெஞ்சு துடைக்க ஆள் இல்லைன்னா இவனை கூட்டிட்டு இல்லைன்னா நான் வர. பஷ முருகன்.
யோ மாடு, நீயா கதை அளந்துட்டு இருக்கிற?
எந்த நீ அழைச்சி போய்
சும்மா ஐஸ் வைக்காதயா.
தம்பி, மண்ணுக்குள்ள போனவன் திரும்பி வந்துடுவான். பஷே பெண்ணுக்குள்ள போனவன்
யா போயா, இந்த ஆள் என்ன பேசிட்டு இருக்க, வாங்கிட்டு.
ஏய், இந்த பாரு போரோட்டக்காரி, என் கூட இருக்கிற வரைக்கும் தான் அவனுக்கு பாதுகாப்பு. உனக்கு விவரம் தெரியாது. உன்னால் அவனை மடக்கத்தான் முடியும், காப்பாத்த முடியாது. மாசான் அவனை சும்மா விட மாட்டான். உனக்கு தான் அவனை பற்றி தெரியுமே. நீ அனுபவப்பட்டிருக்க, அவன்கிட்ட அதிகார பலம் இருக்கு, யோசிச்சுக்கா.
சுழி முதலாளி.
சொல்லு வா. போலீஸ பகச்சுக்கிட்டு எப்படி வாழ முடியும்?
Periyakulam circle inspector Masaramuthu reporting madam.
உங்க ஏரியால தானே லாரியில அடிக்கடி சரக்கு திருட்டு போகுது?
Yes madam.
யார் செய்யறது?
Tarpai Murugan ஒரு அக்யூஸ் மேடம்.
இதுக்கு முன்னாடி சத்தியமங்கலம் கேம்ப்ல மீட் பண்ணிருக்கோம் நம்ம. Am I right? So accused யாருன்னு தெரிஞ்சும் ஏன் இன்னும் அரெஸ்ட் பண்ணல?
அக்யூஸ் தலைமறைவா இருக்கா, கூடிய சீக்கிரம் பிடிச்சிடுவேன் மேடம்.
இவர் யார் தெரியுதா?
சத்தியமா யாருன்னு தெரியல madam.
Let me introduce to you. இவரு தான் முருகன், தார்பாய் முருகன். இவர் தான் நீங்க தேடின்னு இருந்தீங்க. என்ன செய்யலாம்?
இப்பவே இவனை அரெஸ்ட் பண்ணி உள்ளே தள்ளி முட்டிக்கு முட்டி தட்டிடுறேன் மேடம்.
தட்டலாம். இவர் மேல ஏதாவது எஃப்ஐஆர் இருக்கா?
மேடம்
எஃப்ஐஆர் இருக்கான்னு கேட்டேன்.
இல்ல மேடம்.
எஃப்ஐஆர் இல்லாம இவரை எப்படி அக்யூஸ்டுன்னு சொல்வீங்க? இவரை எப்படி அரெஸ்ட் பண்ணுவீங்க? இவர் செஞ்ச தப்பெல்லாம் என்கிட்ட சொல்லி அவரு திருந்து வாழறதுக்கு ஒரு சான்ஸ் கேக்குறாரு. உங்களால அவர் உயிருக்கு ஆபத்து வரும்னு பயப்படுறாரு. நீங்க என்ன சொல்றீங்க?
அது எப்படி மேடம்? ஒருத்தன் செய்யற தப்பெல்லாம் செஞ்சுட்டு என்னை மன்னிச்சு விடுன்னு சொன்னது மன்னிச்சு விட்டுட்டா அப்புறம் சட்டம் எதுக்கு, நீங்க எதுக்கு, நான் எதுக்கு?
Mister Masinamuthu, be aware that you are talking to a collector. Don't teach me the judiciary.
Sorry madam.
இனிமே என்னையிட்டு எந்த கிளவும் வராதுமா.
Law's job is to kill the crime, not the criminal. Let us give him a chance. See what happens, huh?
Yes madam.
You can go.
அடாடாடா, மங்கா மாதிரி ஒரு பொண்ணு வாழ்க்கையில வந்தா லைஃப் எவ்வளவு நல்லா இருக்கும். சும்மாவோட கட்டினா தாஜ்மஹால், இதான் சில்லுன்னு காதல்ன்றது.
ஏண்டா ஏன் இன்னும் சில்லுன்னு ஒரு காதல் தான் இருக்கியா? வாடா நெடுஞ்சாலைக்கு.
சாரி மாப்ள, ஒரு சின்ன பிளாஷ்பேக். பழச வரக்கூடாதுல்ல.
நீங்க சொல்லுங்க பெரியவரே.
மங்காவை முருகன் காதலிக்க ஆரம்பிச்ச பிறகு தொழிலை சுத்தமாக மறந்துட்டான் முருகன். இது மாட்டு சேகருக்கு அறவே பிடிக்கல. தப்பு செய்யும் போதெல்லாம் கண்டுக்காம விடுற கடவுள் திருந்தி வாழ்றப்ப தான் சோதனையை கொடுப்பான்.
சேட்டு, கயிறு அவுந்து கிடக்கு, வேலை மிச்சம்டா. முருகா, நல்ல பொருளா கண்ணில் காட்டு.
வாடா கோலி.
ஏ முருகா, நீயாடா? ஏ முருகா, எப்படிடா இருக்க? சேட்டே, நம்ம முருகன்டா. ஓ முருகா, நீ இல்லாம எம்புட்டு இம்சியாச்சு தெரியுமா? பரவாயில்ல, இப்பயாவது புத்தி மாதிரி தொழிலுக்கு வந்தே. சரி சரி வா, சரக்கு எடுப்போம்.
டேய், சரக்கு அடிக்க வரல, சரக்கு அடிக்க வேணாம்னு சொல்லதான் வந்தேன்.
ஏன்டா?
எவன் கை வச்சாலும் என் கணக்கில் தான் வருது. இனி களவு நடக்காதுன்னு கலெக்டர் மாக்கு வாக்கு கொடுத்துருக்கேன்.
அப்புறம் கஞ்சிக்கு
நான் தரேன்டா சோழி.
உன் கூட வந்து தாபா கடைக்காரிக்கு டவேரா செட்டு கழுவ சொல்றியாக்கும்.
அடி கழுசடா.
யார்லா நீ? கலாடி பலா.
யோ இரியா, எங்க பஞ்சாயத்தே முடியல, இடையில நீ வேற.
இருல இருல, வரல வரல. யார்ல யார்ல?
நீ ஓட்டுன, நான் இறங்கிக்கிறேன்.
அடையா முதலாளி, கட்டின பண்ணிட்டு ஓடி போட்டா இப்படி தான் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? முருகன் போனா ஐயப்பன் வருவான். இன்னும் எப்படி சொல்ற தலையில் துண்டு போட்டு உட்காந்துருக்க போறீங்க? யானைக்கு அடி சறுக்கும்.
யானை பற்றி பண்ணி பேசுற அளவுக்கு லட்சுமி என்ன பண்ணிட்டானே? தோலு பத்ரோடா, லட்சுமி என்ன உட்கார வச்சா நீங்க என்ன படுக்க வச்சுடாதுங்கடா.
இன்ஸ்பெக்டர் உங்க பக்கம் இருக்கும்போது நீங்க மனசு உடையலாமா முதலாளி? அவர் உங்களை கைவிட மாட்டாரு.
அவனை பற்றி பேசாதே கஞ்சா பாட்டி.
1000 தான் வைங்க, இன்ஸ்பெக்டர் மாதிரி நல்ல மனுஷன் உங்களுக்கு கிடைக்க மாட்டா நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவன் ஒரு என்ன சிக்க வைக்கிறியா?
ஐயோ முதலாளி வேணாம் முதலாளி, அடிக்கிறீங்க முதலாளி,
யோ
சிக்க வைக்கிறியா?
கைதை வலிக்க முதலாளி,
யோ
சிக்க வைக்கிறியா?
வேணாம் முதலாளி.
யோ, என்ன ஆச்சு?
என்ன அடி வாங்க வச்சு குடுங்க. இது இந்த பன்னிக்கு வேலையே போச்சு சார். Just miss sir.
ஏன் இந்த மாதிரி ஆளெல்லாம் பக்கத்தில் வச்சுக்கிற? அடிச்சு துரத்த வேண்டியதானே.
நான் எங்க சார் அவனை வச்சிருக்கேன்?
ரொம்ப நார்தா சார். எனக்கு பழகி போச்சு. ஐயோ சாருக்கு இது பிடிக்கல.
என்னடா சரக்கு அடிக்க போறீங்களா இல்லையா?
வணக்கம் சார்.
2 வாரமா ஒரு கம்ப்ளைண்ட்டும் வரல. சொல்லுங்கடா, என்ன மாட்டு செய்கிற?
அட போங்க சாரு, கொள்ளக்காரன் காவல்காரன் ஆயிட்டான், காவல்காரன் கொள்ளக்காரன் ஆயிட்டுங்க. டேய் சொல்லுங்கடா.
ஆமா சார், எந்த லாரியில கை வச்சாலும் முனீஸ்வரன் மாதிரி வந்து தடுக்கிறான் சார்.
முருகன் மூலுவானா?
ஆமா போவான் சார், நான் பாத்துருக்கிறேன்.
போய் வாங்கி குடிடா.
கோவம் பொத்துட்டு வந்துருக்கணுமே.
அதான் இல்லை, அவனுக்கு எங்க மேல இருந்த நம்பிக்கை போயிடுச்சு. எங்களை மனுஷனாவே மதிக்கல. மாசாணத்தோட கையை கலெக்டர் கட்டி போட்டாங்க. அவனுடைய எல்லா திட்டத்தையும் முருகன் முறியடிச்சு விட்டான். சமயம் பார்த்து கிடந்தான் மாசாணம்.
மாஸ்டர், மாஸ்டர், யோ மாஸ்டர். அட நான் தான் ஐயா.
ரெண்டும் ஒண்ணுதான் சொல்லு.
எங்க என் பொண்ணு? வீட்லயும் காணோம், வெளியிலயும் காணோம். இந்த நேரம் எங்க தான் போயிருக்கா?
ஓ, உனக்கெல்லாம் கேள்வி கேட்கிற ஞானம் வேற வந்துருச்சா? உன் பொண்ணு பத்திரமா தான் இருக்கா. கல்லு கயிறுக்கு முன்னால் போய் படியா.
Right master.
ஊக்கத்துல
ரைட்டு.
இன்னைக்கு நல்ல கல்லு கொதிச்சுட்டு இருக்கு. இன்னைக்காவது சாகரானான்னு பாப்போம். இவன்லாம் இருந்து என்ன பண்ண போறேன்?
அப்ப நீங்க மட்டும் இருந்து என்னத்த கிழிக்க போறீங்க?
டேய், முழிச்சிருக்கையில என் மேல கால போறியாடா?
சும்மா பாடுங்க மாஸ்டர்.
காலால கழுத்தாம கதறா.
ஒரே கிளுகிளுப்பா இருக்கு பெரியவரே.
அப்போ மங்காவும் முருகனும் உலகத்தை மறந்துட்டாங்கன்னு சொல்லுங்க பெரியவரே.
அப்படி மறந்ததுனால தான் விதி அவங்க வாழ்க்கையில் படு மோசமாக விளையாண்டுருச்சு.
ಜಗದೀಶ್, ತಮಿಳ್ನಾಡಲ್ಲಿ ಎಲೆಕ್ಷನ್ ಬರ್ತಾ ಇದಲ್ಲ?
என்னங்க போது?
ತಮಿಳ್ನಾಡಲ್ಲಿ ಎಲೆಕ್ಷನ್ வருது இல்லையா?
ஆமாங்க போது.
நம்ம மீசக்காரனுக்கு வேண்டிய பார்ட்டிக்கு எலெக்ஷன் செலவுக்கு பணம் கேட்டிருந்தான்.
சரிங்க போது.
தொகுதிக்கு 5 லட்சம் அனுப்ப சொல்லியிருந்தான்.
சரிங்க போது.
நம்ம கூட இல்ல பணம் இருக்குல்ல?
இருக்குங்க போது. ஒரு 12ல இருந்து 15 கோடி இருக்குங்க போது.
மதராசுக்கு 3 கோடி, கோயம்புத்தூருக்கு 2.5 கோடி, மதுரைக்கு ஒரு 4 கோடி அனுப்பணும்.
சரிங்க.
எடுத்து வை, நான் சொல்றேன்.
இல்லைங்க போது, எல்லா ஊருக்கும் அனுப்பிச்சிடலாங்க. ஆனால் மதுரைக்கு தான்.
என்ன?
இல்லைங்க போது, ஏற்கனவே நம்ம சரக்குன்னு தெரிஞ்சும் அந்த தார்பாய் முருகன் நம்ம கட்டையில் கை வச்சிருக்கோம். அதான்
ನನಗೆ ನೆನಪಿದೆ.
ತಮಿಳ್ನಾಡು ಫ್ರೀ ಕೊಡಕ್ಕೆ ಒಂದು ಟ್ರಂಕ್ ಬುಕ್ ಮಾಡಿ. ಹಲೋ,
மைசூர்ல இருந்து சம்பா. நீங்க பேசுங்க.
ஹலோ, இன்ஸ்பெக்டர் இருக்காரா?
ஆ இருக்காருங்க.
ஹலோ
மாசானா, நான் ஜெகதீஷ் பேசுகிறேன்.
போய் ஜீப்புக்கு டீசல் போட்டு வா.
ஐயா இப்போதான் போட்டு வந்தேன்.
போடா, போய் மறுபடியும் போட்டு வா.
நீங்க சொல்லுங்க ஜெகதீஷ்.
மாசானா, இந்த தடவை வரப்போகிறது கட்டை கிடையாது, கட்டு கரெக்டாக கரன்சி நோட்டு. இதை மட்டும் சரியாக செஞ்சுட்டீங்கன்னா இனி நானும் நீ என் வாழ்க்கையில் கஷ்டப்படவே தேவையில்லை. உட்கார்ந்த இடத்துல ராஜா மாதிரி இருக்கலாம். ஆனால் அது உன் கையில் தான் இருக்கு.
முருகன் இன்னும் தொழிலில் தான் இருக்கான்னு போலீஸையும் கலெக்டரையும் நம்ப வைக்க அந்த இன்ஸ்பெக்டர் புதுசாக ஒருத்தனை களத்தில் இறக்கணும். எங்களையும் கூட போச்சணும்.
ஐயா ஐயா, லாரியில் சரக்கு திருட்டு போச்சுன்னு ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்காங்க.
யார் யார் சார் திருடினது?
தெரியல சார்.
அது தெரியாம என்ன இதுக்கு இங்க வர?
கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்த டிரைவர்களை தார்பாய் முருகன் தான் களவாண்டான்னு வலுக்கட்டாயமாக கேஸ் கொடுக்க வச்சான் அந்த இன்ஸ்பெக்டர்.
இந்த வாரம் முருகா, அந்த இன்ஸ்பெக்டர் உன் மேலே ஃபர்ஸ்ட் வேர் போட்டியான். நீ என்ன வேணாலும் செய்வியான், நீ சுதந்திரமா இருந்துக்க.
அட ஏன் நீங்க வேற, நானே தொழிலுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு.
அதெல்லாம் எனக்கு தெரியாதப்பா. இந்த வாரம் மங்கா கடைசி வரைக்கும் கூட இருக்க போற புள்ள நீதான். அந்த இன்ஸ்பெக்டர் கண்ணில் படாம பாத்துக்க அமிர்த்தையும் சொல்லுவேன்.
எங்க ஏட்டையா இந்த பக்கம்?
ஐயா தாப்பா கையில் சாப்பிட வந்தேன்.
காலங்காத்தால எந்த தாபா கடத்த வந்திருக்கும்? எங்க போறீங்க?
ஸ்டேஷனுங்கய்யா.
அந்த பக்கம் திரும்புனீங்க ஜீப்ப போல வாங்க.
சைக்கிள் இருக்கீங்க.
போலீஸ்கார சைக்கிள் எவனாவது கை வச்சிடுவானா? வாங்க சார்.
ஐயோ ஐயா ஐயா, சார் சார், ஐயா, உங்களுக்கு ஒன்றும் ஆள் இல்லையா? உங்களுக்கு ஒன்றும் ஆள் இல்லையா? ஐயா ஐயா ஐயா.
யார் பெருசு இவன்? இவ்வளவு கொடூரமான ஆளா இருக்கான்.
அது அந்த மாசான பையன்னு எங்களுக்கு அப்பதான்.